வா, எந்தலா பெரிய மீன் சந்தை. கிலோ கணக்கில் 400 ரூபா 500 ரூபா. இந்த ஊரில் படிக்கிற சூடை, நெத்தலி, மற்றது நண்டு, இறால், எந்தலா பெரிய மீன்கள் எல்லாம் இருக்கு. கிலோ 100 ரூபா. நான் முந்தநாத்து யாழ்ப்பாணத்தில் வேணான், கால் கிலோ 300 ரூபா. இது
நல்ல யாழ்ப்பாணம், நாளைக்கு யாழ்ப்பாணம் பிரான்ஸ் ஆவி போகுது.
அதான் யாழ்ப்பாணத்தில் எல்லாம் வெளியா கிடக்கு.
பிரான்ஸ் ஜெர்மனாவி எங்கட யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் இல்லாத ஸ்ரீலங்காவே இல்லை.
அங்க வெளியா இருக்கீங்க, அதில் மலிவா தராங்க.
அங்கே எல்லாம் இருக்கிற ஆட்களெல்லாம் யூரோப்பில் அமெரிக்காவில் இருக்காங்க.
அப்படி என்னன்னு சொல்லல,
யாழ்ப்பாணத்தில் எவ்வளோ சொன்னாலும் வாங்குவாங்க.
எவ்வளவு சொன்னாலும் வேண்டுவான். அப்படி ஒரு நிலை. இதுல பெரிய சூறை. இப்படிதான் இங்கால வந்து மீன்களையும் வந்து கொண்டு போய் கூடுதல். எந்தலா பெரிய மீன் என்ன
இப்போ கொழும்புல கூட வந்து வீடுகள் வந்து விலை போக காரணம் யார்? யாழ்ப்பாண ஆட்கள் தான். ஏன்னு சொன்னால் அவங்க என்ன விலை கொடுத்து சரி வீடுகள் வாங்குவாங்க. வத்தலை, வெள்ளை வத்தை, பம்பளை பிட்டி, தெய்வலை, அதே மாதிரி இடங்கள்ல வந்து அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் அவங்களோட தான் கூட லட்சத்துக்கு போ.
1000 ரூபாயோட சாமான 5000 ரூபாய்க்கு வாங்குறான்.
வாங்குறான்.
அப்ப எங்களுக்கு கொண்டு போய் வாங்க.
அதான் பிரச்சனை. அப்ப அவையிலாலதான் விலை கூட வருது.
அவங்க வந்து இந்த நாடை வந்து கொஞ்சம் அடுத்த மட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க. நாங்கள் ஒரு சேட் ஒன்று வாங்குறேன்னு சொன்னாங்க வந்து ஒரு 2000க்குள்ளே வாங்குவோம். அதே சேட்டை அவங்களுக்கு விற்பாங்க, 3000க்கு விற்பாங்க.
அப்ப இனிமே நீங்க வந்து விலையை பார்த்து வேண்டுங்க.
வீடுகள் வந்து முதல்ல வந்து ஒரு 10 லட்சத்துக்குள்ளே வீடு வாங்கலாம். இப்போ 1 கோடிக்கு வீடு வாங்க முடியாது.
வேண்டல அங்க இல்ல.
ஏன்னு சொன்னால்
இப்படித்தான் கூடுதலான ஆட்களை வந்து சாய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
வெளிநாடுகள் வந்து ஷிப்மெண்ட் செய்கிறாங்க, வேறையாக இருக்கிறாங்க.
வெளிநாட்டுக்கும் போறது இந்த மார்க்கெட்ல.
வெளிநாடுக்கும் போகிறது வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. பெட்டிக்குள்ளோல பெட்டிக்குள்ள ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. கெண்டியில் கெண்டி ஆட்கள் மட்டும்தான் இருப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை.
யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், மற்றது கிளிநொச்சி அப்படியான பகுதிகளில் இருந்தால் வெயிலுக்கே மீன் வருது. ஆனால் அங்கே விற்கிறத விட பல மடங்கு இங்கே விலை குறைவாக இருக்குது. என்னன்னு இப்படி விற்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியலை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து அமெரிக்கா, லண்டன், சுவிஸ், பிரான்ஸ் அப்படி இருக்கிறார்கள் மாதிரி. வணக்கம் எல்லாருக்குமே. இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். ஒரு காலை பொழுதுல நிற்கிறோம். இன்னுமே கொஞ்சம் வேலைக்கு வந்திருக்கணும். ஒரு 6 மணிக்கு வந்து வெளிக்கிடுவோம்னு நினைச்சு நாங்கள். ஆனால் எங்களால் 7 மணிக்கு தான் வெளிக்கிட முடிஞ்சது. வெளிக்கிட்டு இப்போ நாங்கள் எங்கே வந்துக்கிறோம்னா வந்து கொழும்புல பேலியகொடை மீன் சந்தைக்கும் வந்திருக்கிறோம். இந்த மீன் சந்தை தான் இலங்கையிலேயே இருக்கிற மிகப்பெரிய மீன் சந்தை. இந்த பேலியகொடை மீன் சந்தை தான். அவ்வளவு மக்கள் இதில் பார்த்தாலே தெரியும். இப்போ கொஞ்சம் குறைஞ்சு குறைஞ்சு கொண்டு போகுது. இதுக்கு முன்னாலேயே வந்து மரக்கறி சந்தையும் இருக்குது. கூடுதலாக அந்த மொத்த விற்பனைகள் வந்து இங்கே இடம்பெறும். மலிவான மீன்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இன்றைக்கு இந்த பேலியகொடை மீன் சந்தை வந்து என்ன மாதிரி இருக்குன்னு உங்களுக்கு காட்ட போகிறோம். அதோட இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற அடுத்தடுத்த காணொலிகள் வந்து உங்களுக்கு உடனே உடனே வரும். இப்படியே ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாம் வந்தீங்கன்னா தான் இந்த சந்தை வந்து ஆரம்பிக்க தொடங்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த வாகனங்கள் எல்லாம் நிப்பாட்டிட்டு நாங்கள் போகிறோம். கூடுதலாக இலங்கையின் எல்லா பாகங்கள்லேருந்தும் வந்து இந்த இடத்துக்கு மீன் வரும். அதோட இந்த இடத்துல இருந்தும் வந்து இலங்கையின் எல்லா பாகங்களுக்கும் வந்து மீன்கள் எல்லாம் அனுப்பி வைக்கப்படும். அதில் பாருங்க, இலங்கை கடல் தொழில் கூட்டுத்தாபனம்.
இப்போ நாங்கள் லேட்டாக வந்தாலும் உள்ளுக்குள்ளே சத்தம் கேட்குது வேறுங்க. கூடுதலாக இங்கே வந்து இந்த பெரிய இன மீன்கள் எல்லாம் வந்து எக்கச்சக்கம் காணக்கூடிய மாதிரி இருக்கு. வா, எந்தளவு பெரிய மீன் சந்தை, நானே இன்றைக்கு தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இங்கே பாருங்க, எவ்வளோ எவ்வளோ பெரிய பெரிய மீன்கள்லாம் இருக்குது. கூடுதலாக நாங்கள் எங்களை பகுதிகளில் வந்து சின்ன சின்ன மீன்களை தான் காண்டிருப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா வந்து சரியான ஒரு பெரிய பெரிய மீன்கள்லாம் இதெல்லாம் வந்து இந்த டூனா ஃபிஷ் வந்து வச்சு வெட்டி கொண்டிருக்கிறோம். இறால்கள் எல்லாம் வச்சுக்கணும். கூடுதலாக இங்கே மொத்தமாக சில்லறையாக எல்லாத்துக்கும் கொடுப்பினோம். இப்போ வந்து சனம் குறைவாக இருக்குன்னு நான் சொல்லலாம். இதுக்கு முதல் வந்திருந்தவன்டா வந்து எக்கச்சக்க மீன்களை வந்து காணக்கூடிய மாதிரி இருக்கும். என்னென்னு சொல்கிறாரு, எங்களோட ஊர்களில் இருக்கிற சந்தைகளை விட கிட்டத்தட்ட ஒரு 10-15 மடங்கு பெரிய மீன் சந்தை. கூடுதலாக இப்போ அந்த வியாபாரிகள் வீடுகளுக்கு கொண்டு விற்கிற வியாபாரிகள் எல்லாருமே வந்து எடுத்து கொண்டு போயிடணும். இப்போ வந்து அந்த வீட்டுக்கு தேவையான தனித்தனியாக சில்லறையாக வேண்டாக்கள்லாம் வேண்டி கொண்டிருக்கிறோம். மொத்த வியாபாரிகள்லாம் இதுக்கு முதலே விடிய வந்து எடுத்து கொண்டு போகணும். இங்கே இறாலுகள், சின்ன சின்ன இறாலுகள், இந்த மீன்கள் எல்லாம் வந்து இங்கே தான் எல்லா வகையான கூடுதலாக அந்த என்னென்னு சொல்கிறது, ஒரு ஒரு பிரதேசத்துக்கு ஒவ்வொரு ஒரு மீன்கள் இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா பிரதேசத்தில் இருக்கிற மீன்களும் வந்து ஒரே இடத்துல வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த டூனா ஃபிஷ் எல்லாம் வந்து எந்த அளவுக்கு பெருசாக இருக்கு மாதிரி. மற்றது வந்து இந்த பெட்டிகளில் தான் இப்போ தொகையாக வந்து இந்த மீன்களை வந்து கொண்டு போவினோம். எங்களோட ஊர்களில் இருக்கிற இந்த நெத்தலி, இந்த மீன்களும் வந்து இந்த இடத்துல இருக்குது. அதோட எங்கால பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பாறைகள், சீலாக்கள் எல்லாம் வந்து இதில் வச்சுக்கணும் பாருங்க. ஊர்களில் வந்து கூடுதலாக இந்த ஓரா ஒட்டி அதுகளெல்லாம் வந்து இருக்கும். பாருங்க, எந்த பெரிய மீன்கள் எல்லாம் இருக்குது இதுலேயாண்டு. மற்ற இதில் சுறா வச்சுக்கணும் பாருங்க. இங்கே இருக்கிற இந்த டூனா மீனை தான் காணக்கூடிய மாதிரி இருக்குது. எல்லாரும் வந்து கூப்பிடணும், 500 600 அண்ட் ஒவ்வொரு ஒரு விலையெல்லாம் வந்து கூப்பிட்டு கொண்டிருக்கீங்கன்னா நாங்கள் வந்து இந்த காட்சிப்படுத்துறாக்குன்னு தான் வந்துருக்கிறோம். வேண்டாக்கு வரையில. ஆனால் வந்து சரியான ஒரு மலிவாக தான் இருக்குது. பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வந்து கிலோ கணக்கில் 400 500 இந்த பெரிய மீன்கள் எல்லாம் வந்து 400 500 அந்த மாதிரி விலைகளில் தான் கொடுத்து கொண்டு வரணும்.
அவ்வளவு பரபரப்பாக இந்த சந்தை வந்து இயங்கிக் கொண்டிருக்கு. காலை 4 மணிக்கு இந்த சந்தைக்கான ஆரம்பம் வந்து இடம்பெற்றுட்டு இப்போ நாங்கள் வந்து இருக்கிற நேரம் கிட்டத்தட்ட 8, 8:30, அது 8:30க்கெல்லாம் வந்து பூட்டுற நேரம் தான். ஆனால் இருந்தால் கூட இந்த நேரத்துலையும் வந்து இவ்வளவு மக்கள் இந்த இடத்துல காணக்கூடிய மாதிரி இருக்குது. மற்ற மீன்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா மீன்கள்லாம் பெரிய பெரிய மீன்களாக தான் இருக்குது. கூடுதலாக எங்கட பிரதேசங்கள் எல்லாம் சின்ன சின்ன மீன்களை தான் காண முடியும். இந்தலாம் பெரிய மீன்கள் எல்லாம் வந்து எடுக்கிற சில வேளை தான் பிடி வரும். இந்தலாம் பெரிய மீன்கள் இந்தலாம் இதெல்லாம் வந்து சில வேளை தான் பிடிபடும். ஆனால் இங்கே வந்து எல்லா நாளும் வந்து இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் இங்கால வர்ற மீன்கள் எல்லாம் வந்து கூடுதலாக மன்னர் அங்காள பக்கம் கடல் வளம் நிறைந்த இடங்கள்லேருந்து தான் பெட்டிகளில் போட்டு ஏற்றுமதி செய்யப்பட்டு கொண்டு வரவினோம். இதில் பாருங்க, எங்களோட ஊரில் படிக்கிற சூடை, நெத்தலி, மற்றது நண்டு, இறால் எல்லாமே வந்து இருக்குது. இந்த நண்டெல்லாம் வந்து சும்மா நோமலாக அங்கால பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே வந்து ரவை வேன்லாம் போட்டு வச்சிங்கன்னா இந்த மீன்கள் எல்லாம் பாருங்கள், வித்தியாசம் வித்தியாசம் மீன்கள் எல்லாம் வந்து இருக்குது. மற்ற இந்த இங்கால பகுதியில் இந்த கணவாய் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கணவாய். நார்மலாக எங்களோட பகுதியில் அந்த மாதிரி கணவாய் எல்லாம் வரும். ஆனால் எங்களோட பகுதியில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய கணவாய் எல்லாமே இருக்குது. மற்ற இந்த மீன் துண்டை பாருங்கள், இந்த மீன் வந்து முழுசாக இருந்தால் வந்து இந்த அளவு பெருசாக இருக்கும் வந்து சின்ன சின்னதாக வந்து வெட்டி வெட்டி கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா வந்து தனியாக சில்லறைக்கு வந்து எடுக்கிறதுக்கு பெரிய பெரிய மீன்கள் வேண்டியலாண்டபடியாக வந்து சின்ன சின்னதாக வந்து வெட்டி வெட்டி வச்சிருக்கணும். இஞ்சால தலைகளும் புரிம்பா இதில் வெட்டி வச்சிருக்கணும். சில பேர் வந்து தலைகளையும் வந்து வேண்டி வேணும்னு நினைக்கிறோம்.
வாங்க அது என்ன?
வேணாம் வேணாம். எவ்வளோ எவ்வளோ போகுது சூடா?
இது kilo 250 ரூபா போகுது.
Kilo 1 kilo 250. Right right right.
ஒரு கிலோ 250 ரூபா போகுது.
Okay okay. நாங்கள் யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தோம். இந்த வீடியோ எடுக்கிறக்காண்டி வந்து நாங்கள் அங்கே வந்து 1/4 கிலோ 200 ரூபா.
அங்கே 1/4 கிலோ 200.
ஓ, இது எங்கேருந்து வாரது இந்த மீன் எல்லாம் வந்து?
இது ஒவ்வொரு இடத்துல முல்லைத்தீவு வருது, ட்ரிங்கோ இங்கே வரைக்கும் வருது.
அங்கேருந்து தான் உங்களுக்கே வாரது. ஆ right right right.
மாத்திரை மாத்திரை சைஸ்
மன்னார் அங்காள பக்கத்துலேருந்து வர எல்லா மீனும் இருக்கு. என்னண்ணா
எல்லாமே இருக்குது. விலையில யாழ்ப்பாணத்தில் தான் ஓரா இருக்குது, ஒட்டு இருக்குது.
ஆ ரைட்டு. யாழ்ப்பாணத்துலேருந்து இந்த ஒரு வட்டி எல்லாம் வரதான். ஆனால் இங்கே மலிவாக இருக்குது, அங்கே சரியான விலையாக இருக்குது. சரிண்ணா வாரம். இங்கே வந்து கிலோ நெத்தலி கிலோவே 250 தானா. அங்கே பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ 200 ரூபா 300 ரூபா. நான் முந்தினாத்து கூட வேண்டினான். அவைங்க வந்து சரியான விலை என்னென்ன அப்படின்னு தெரியல பாருங்க. ஆனால் அங்கேருந்து ஏற்றுமதி செய்து இங்கால மலிவாக குடிக்கணும். ஆனால் நாங்கள் எங்களோட ஊரில் அந்த அந்த இடத்துல பிடிக்கிற மீன்கள் எல்லாம் வந்து சரியான ஒரு விலை கொடுத்து தான் வேண்ட வேண்டிய ஒரு கட்டாயமாக இருக்குது. எந்த பக்கத்தால் போயிட்டு எந்த பக்கத்தால் வந்தோம்னு எங்களுக்கே குழப்பமாக இருக்குது. ஏன்னா வந்து எல்லாம் வந்து ஒரு ஒரு நேர்த்தியாக எல்லா பக்கத்தாலையும் பார்க்க வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது.
போனா போனா இப்போ நாங்கள் போய் எங்களையும் வந்து எக்கச்சக்க பேர் கூப்பிட்டோன்றீங்க மீன் வாங்குவோம். ஆனால் அவைகளுக்கு தெரியாது நாங்கள் வந்து வீடியோ எடுக்க தான் வந்துக்கிறோம். வந்து வந்தால் வந்து சரியான மலிவாக வந்து வேண்டிக் கொள்ளலாம். என்ன கொஞ்சம் வேண்டிக் கொண்டு போமா?
வாங்கி தந்தா போய் இந்த சிங்கரால் எல்லாம் இருக்கு.
100 ரூபா 100 ரூபா 100 ரூபாயா கிலோ? தேசியா எக்கோ?
200.
200 ரூபா. வேறு ஒரு கிலோ 200 ரூபா இந்த மீன் எல்லாம் வந்து. ஆனால் அங்கால மொகதனே சில்லிங்கோ சில்லிங்கோ மீனா இதெல்லாம் வந்து 200 ரூபாய் கிலோ. ஆனால் அங்கால பகுதியில் 200 ரூபாய் கெடுப்பியா? நெத்தலி அதில் விசாரிச்சு நான் சரியோ ஒரு கிலோ 280 ரூபாய். யாழ்ப்பாணத்தில் ஒரு கால் கிலோ 300 ரூபாய்க்கு வேணா முந்தினாது. ஆனால் யாழ்ப்பாணத்துலேயே தான் வருதான். யாழ்ப்பாணம் முல்லைத்தீவு மன்னார் அங்காள பகுதியிலேருந்து தான் வருது. ஆனால் அவையில் வந்து இந்த விலைக்கு வந்து கொடுக்கணும். நீங்கன்னா இதில் நெத்தலி விற்க போட்டிங்கன்னா கிலோ 100 ரூபா. கிலோ 100 ரூபா. ஏ ஏ இதில் கிலோ 100 ரூபாய்க்கு வந்து நெத்தலி கொடுக்கணும். எல்லா இடத்துலையும் வந்து இங்கே வர்றதா என்னன்னு இந்த இந்த முல்லைத்தீவு முல்லைத்தீவு அங்கே இங்கே என்னன்னு என்னன்னு இந்த மலிவா கொடுக்குறீங்க?
மலிவா கொடுக்குறேன்னு சபையில இப்படிதான் ஒரு இடத்துக்கு வந்தா பரவாயில்ல, எல்லா இடத்துக்கு வரும்போது நாங்க அந்த
ஆ ஆ ரைட் ரைட், போடுங்க போடுங்க. அண்ணா வேலையை அடிக்கிறார். இதில் வந்து கிலோ 100 ரூபா. கிலோ 100 ரூபா. நான் முந்தினாத்து யாழ்ப்பாணத்தில் வேணான் கால் கிலோ 300 ரூபா. இது
நல்ல யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணம் கொழும்பு குறை சொல்லுங்க, அவங்கள நல்லா இருக்கலாம் சந்தோஷமா.
அதான் அதான் யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே கொழும்புக்கு டிக்கெட்
கொழும்பு குறை சொல்ல நாங்க சும்மா எங்கட கணக்கால தாரோம். இந்த நாளைக்கு யாழ்ப்பாணம் பிரான்ஸ் ஆவி போகுது, பிரான்ஸ் ஜெர்மன் ஆவி எங்கட யாழ்ப்பாணம்.
அதான் யாழ்ப்பாணத்துல எல்லாம் வெளியாக கிடக்கு. என்னன்னா
யாழ்ப்பாணம் இல்லாத ஸ்ரீலங்காவே இல்லை, தலையே ஆயிட்டாரு.
ஆ அதான் அதான். ஆனா ஏன் எல்லாம் அங்க வெளியா இருக்கு இங்க மலிவா கொடுக்குறீங்க? அங்க வெளியா இருக்கு இங்க மலிவா தராங்க.
அங்க எல்லாம் இருக்கிற ஆக்களெல்லாம் யூரோப்ல அமெரிக்கால இருக்காங்க.
அப்படி என்னன்னு சொல்லல.
இங்க இருக்கிற ஆக்களெல்லாம் வந்து அங்க
ஏன் இப்ப யாழ்ப்பாணத்துல இருந்துட்டு இங்க கொண்டு வர மீன்கள் இங்க விலை குறைவா இருக்கு.
இப்ப நான்
யாழ்ப்பாணத்துல இருந்து இன்னும் விலை குறைவா இருக்கு. இந்த நெத்தலி எல்லாம் இங்க 200.
யாழ்ப்பாணத்துல எவ்வளவு சொன்னாலும் வாங்குவாங்க.
எவ்வளவு சொன்னாலும் வேண்டுவான். அப்படி ஒரு நிலைமை.
பாத்தீங்களா? பாக்குறாங்க பார்த்து சொல்லுங்க.
இப்ப
யாழ்ப்பாணத்துல என்ன விலை சொன்னாலும் வாங்குறதுக்கு ஆட்கள் இருக்காங்க. அதான் அங்க விலை குறைவு.
எல்லாமே யூரோப் கண்ட்ரில இருக்காங்க.
எல்லாமே யூரோப் கண்ட்ரில
இப்படித்தானே யாழ்ப்பாணத்துக்கு இப்ப சொல்லுங்க ஒரு 200 கிலோ வருது.
ஆ சொல்லுங்கண்ணா. ஆ
இங்க அப்படி இல்லையே, கொழும்புக்கு எல்லா இடத்துலயும் ஒரே இடத்துக்கு தானே வருது.
ஆ எல்லா இடத்துலையும் வந்து ரைட்.
அதனால விலை பிடிக்கல.
ஆனால் வந்து அந்த ஃப்ரெஷ்ஷான மீன் பெருசாக கிடைக்காதுண்ணா. இப்போ ஐஸ்லாம் வரும்.
இங்க இல்ல மீன் தான் இன்னைக்கு படுறது, நாளைக்கு வருது.
ஆ ஆ ரைட் ரைட்.
விடிய இது நேத்து பட்டது இன்னைக்கு வருது.
அப்படியோ உடனே உடனே ஒன்று. அப்போ உங்களுக்கு வந்து இப்படி எடுக்க வந்து நட்டங்கள் அப்படி படுமா?
நட்டங்கள் இல்லை, நாங்க காசு கொடுக்குறோம் வியாபாரிமார்களுக்கு, எங்களுக்கு நட்டம் இல்லை.
ஆ இல்லை, உங்களுக்கு நட்டமாமா சில எப்படியோ போயிடும்.
எப்படி மீனை முடிக்கணுமே?
எத்தனை மணிக்கு அண்ணா இந்த மார்க்கெட் ஸ்டார்ட் பண்ண?
1:30க்கு, 1 மணி 1:30.
விடி 1 மணி.
நாங்கள் 1 மணி இல்லாட்டி 1:30 நாங்கள் வருவோம்.
ஆ நீங்கள் 1 மணிக்கு வந்துட்டீங்க.
சரியா 2 மணி 2:30க்கு வருவோம்.
ஆ 2:30லேருந்து.
2:30க்கு பிறகு தான் ஸ்டார்ட் ஆகும். 2 மணிக்கு பிறகு ஸ்டார்ட் ஆயிடும்.
ஆ ஆ ஓகே ஓகே. அப்போ அதுக்கு பிறகு எத்தனை மணிக்கு இதெல்லாம் முடியும் சொல்லலாம்?
அது டைம் சொல்லல. சில நேரம் 7 மணிக்கும் போகலாம்.
இப்போ இருக்கிற க்ரௌட் வந்து முடிகிற க்ரௌடா இல்லாட்டி ஓகேவா இருக்கா?
இனி முடிகிற கிரௌண்ட்.
முடிகிற க்ரௌட் கிட்டத்தட்ட 8:30 9 ஆகுது. இப்போ முடிகிற க்ரௌடு இப்போவே வந்து சரியான க்ரௌடாக இருக்குது. இதுக்கு முதல் வந்தால் நிற்கவே இல்லை. என்ன
ஓ, இது விடிய வந்து அவன் நிற்கல.
இந்த ரைட் ரைட் போடுங்க போடுங்க போடுங்க.
6-7 மணிக்கெல்லாம் சரி.
பாருங்க எந்த பெரிய சூற மீனை வந்து கொண்டு போகிறார். இப்படி தான் இங்கால வந்து மீன்களையும் வந்து கொண்டு போயிடும். கூடுதலாக அங்கால என்ன 2 தட்டு மாதிரி இருக்கும், அதை தூக்கி போட்டு விடணும். ஆனால் இங்கே வந்து பெரிய பெரிய மீன்கள். எந்த பெரிய மீன் என்ன இந்த மார்க்கெட்டில் வந்து சசி அண்ணையை வந்து சந்திச்சிக்கிறோம். கூடுதலாக எல்லாரும் சிங்கள மொழி இல்லை, இங்கே தமிழாக்களும் வந்து இருக்கிறோம். என்ன சரி, இப்போ வந்து இங்கே வந்து சரியான மலிவாக இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்துல இருந்து முல்லைத்தீவு, மன்னார், அங்காள பகுதிகளிலேருந்து தான் வந்து இங்கால மீன்கள் எல்லாம் மாறுது. ஆனால் அதை விட இங்கே வந்து மீன்கள் வந்து விலை குறைவாக இருக்கு. என்ன காரணம் அதுக்கு?
என்ன காரணம் சொன்னால் நல்ல மீன் எல்லாத்தையும் அங்கே விற்றுது, அதுக்கு ரெண்டாவது குவாலிட்டி இருக்குது, செகண்ட் குவாலிட்டி மீன் எல்லாத்தையும் இங்கே அனுப்பிடுவாங்க.
இங்க அனுப்பிடுவாங்க. அதோட அண்ணா முதல் வந்த உடனே சொன்னோம், யாழ்ப்பாணத்துல என்ன விலை கொடுத்தாலும் கட்டாயமே வேண்டிய ஆவினோட.
ஓ அங்கே வந்து எல்லாமே யூரோப் கண்ட்ரி, அமெரிக்கன் எல்லாம் வெளிநாடுகளில் கூடுதலாக இருக்கிறார்கள் இருக்காங்க தானே.
அப்ப யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்கெல்லாம் வெளிநாட்டுல இருக்கிறாங்க.
எல்லாமேன்னு சொல்ல முடியாது, ஆனால் கொஞ்சம் வசதி படைச்சவங்க எல்லாம் இருப்பாங்க தானே அங்கே.
இலங்கையில வேற வேற இடங்கள்ல இருக்கிறாங்களும் இருக்கிறோம்.
இல்லை இருக்கிறாங்க, ஆனால் இங்கே வந்து விலைகள் பார்ப்பாங்க, அங்கே வந்து பார்க்க மாட்டாங்க.
விலைகள் பாப்பினோம். ஆ
இப்போ கொழும்புல கூட வந்து வீடுகள் வந்து விலை போக காரணம் யார்?
ஆ
யாழ்ப்பாண ஆட்கள் தான். ஏன்னு சொன்னால் அவங்க என்ன விலை கொடுத்து சரி வீடுகள் வாங்குவாங்க.
ஆ
வத்தலை, வெள்ளை வத்தை, பம்பளை பிட்டி, தெய்வலை, அதே மாதிரி இடங்கள்ல வந்து அப்பார்ட்மெண்ட்டுகள்லாம் அவங்களோட தான் கூட. சரியா?
இங்க வாங்க, இங்க வாங்க.
இப்போ கொழும்புல வந்து 10
சம்பளமாக்குறது
சரியா
லட்சத்துக்கு
1000 ரூபாயோட சாமான 5000 ரூபாய்க்கு வாங்குறோம்.
வாங்குறா.
அப்ப எங்களுக்கு கொண்டு போயிட்டு வாங்க.
அதான் பிரச்சனை. அப்ப அவையிலாலதான் விலை கூட வாங்குறது.
அவைகளால் மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் அவங்க வந்து இந்த நாடை வந்து கொஞ்சம் அடுத்த மட்டத்துக்கு கொண்டு வந்தாங்க.
கொண்டு வந்தாங்க. சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படி சொல்லலாம்.
ஆனா விலை கூடுறதுக்கு காரணம் அவையெல்லாம் போது அவ்வளவுதான்.
ஏன்னு சொன்னால் நாங்கள் ஒரு சேட் ஒன்று வாங்குறேன்னு சொன்னாங்க வந்து ஒரு 2000க்குள்ளே வாங்குவோம்.
என்ன
அதே சேட்டை அவங்களுக்கு விற்பாங்க, 3000க்கு விற்பாங்க.
ரைட். அப்ப இனிமே நீங்க வந்து விலையை பார்த்து வேண்டுங்க. நீங்கள் கூட விலை கொடுத்து வேண்டபடியா வந்து எல்லாத்துக்கும் விலை கூடும்.
இல்லை வீடுகள் இல்லை, வீடுகள் வந்து முதல்ல வந்து ஒரு 10 லட்சத்துக்குள்ளே வீடு வாங்கலாம். இப்போ 1 கோடிக்கு வீடு வாங்க முடியாது.
வேண்டலாம், அங்க இல்ல.
ஏன்னு சொன்னால் அப்போ அதாவது வந்து இப்போ அவங்க வெளிநாட்டில் உள்ள காசை வந்து இங்கே இது பண்ணி அவங்க வீடுகள் வாங்குறாங்க.
சரி, இப்ப என்னத்துக்காக அந்த கருத்து என்ன மாதிரி இருக்குன்னு காட்டுறதுக்காண்டி தான் எடுத்திருக்கிறோம். இப்படித்தான் கூடுதலான ஆட்களும் வந்து காய்ச்சி கொண்டிருக்கிறோம். என்ன யாழ்ப்பாணத்துல அந்த வீடுகள் விலை கூட்டினதுக்கெல்லாம் கூடுதலாக அந்த வெளிநாட்டுல இருந்து வர்ற ஆட்கள் தான் காரணப்பட்ட மாதிரி அங்க அப்படியே மாறிட்டேன்னு.
இல்லை, அப்படியே மாறிட்டு.
சரி, இப்ப இந்த மீன்கள் எல்லாம் எவ்வளோ?
அதான்
இந்த சூறை எல்லாம்
இது வந்து 400 ரூபா போகுது.
400 ரூபாய் கிலோ.
400.
இந்த கிலோ 400 ரூபான்ற கதையே நாங்க அங்க பெருசா காணல. அரை கிலோ கால் கிலோ 400 ரூபாய் அந்த மாதிரி தான் வில்படும். ஆனா இந்த பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் வருது தானே, இதெல்லாம் எந்த பகுதியில? மன்னார் அங்காள பகுதியில என்ன வருது?
மன்னார், முல்லைத்தீவு, யாழ்ப்பாணம்,
எல்லாம் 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 அங்காள பகுதியில இருந்து தான் வருது.
பேசாலை,
இப்போ
இலங்கையை சுற்றியுள்ள எல்லாம் கடல் இதுகள்லேருந்து மீன்கள் வர்றது தான்.
இங்க வந்து எங்க எந்தெந்த இடத்துக்கு இங்க இருந்து மீன்கள் போறது?
வெளிநாடுகள் வந்து ஷிப்மெண்ட் செய்கிறார்கள், வேறையாக இருக்கிறாங்க.
வெளிநாட்டுக்கும் போறது இந்த மார்க்கெட்ல.
வெளிநாடுக்கும் போகிறது வந்து இப்போ வெளிநாட்டுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் மீன் வந்து கூடுதலாக வெளிநாட்டுக்கு போகிறதுனால தான் கல் மீன், அந்த அருக்குலா, பாறை, ஜீலெல்லாம் கொஞ்சம் நண்டுகள், நண்டு இறாலெல்லாம் விலை போக காரணம்.
நண்டெல்லாம் எவ்வளோ போகுதுங்க கிலோ?
நண்டு 1 கிலோ நண்டு 6000க்கு இருக்குது.
6000. அந்த பெரிய பெரிய கால் எக்ஸ்போர்ட் ஐட்டம் 500 ரூபாய்க்கும் எடுக்கலாம்.
பெரிய நண்டுகள் வந்து ஒரு 1000 500 ரூபாய்க்கு இருக்குது.
Right right right. அந்த நீலக்கால் நண்டு எவ்வளோ போகுது?
நீலக்கால நண்டு வந்து 2000 2500 ரூபாய்க்கு போகும்.
2000. அதே மாதிரி தான் அங்கேயும் போகுது. மற்றது கணவாய
கனவா இப்போ வந்து அதுகளும் வந்து வெளிநாடுகளுக்கு, அடுத்து சைனா கம்பெனியெல்லாம் இங்கிட்ட எடுக்கிறனால அதுகளும் கொஞ்சம் விலை கூட தான்
சைனாக்கும் இந்த மார்க்கெட்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ணப்படுது.
எக்ஸ்போர்ட் பண்ணுறேன். அங்கே எக்ஸ்போர்ட் பண்ணுறேன்.
ரைட் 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 ரைட்.
இங்கே ஹோட்டல்கள் இருக்குது, சைனா ஹோட்டல்கள் இருக்குது, அதுகளுக்கு எடுக்கிறாங்க
சரி, கூடுதலா இங்க எத்தனை தமிழாக்கள் வந்து வியாபாரம் செய்யணும்?
அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் இங்கே வந்து சகோதர தன்மை கூடுதலாக இருக்கும் வந்து.
இது கூடுதலா இருக்கிறது
ஏன்னு சொன்னால் இப்போ யாழ்ப்பாணத்தில் யாழ்ப்பாண ஆக்கள் மட்டும்தான் இருப்பாங்க, பெடிக்குலோவில் பெடிக்குலோ ஆக்கள் மட்டும்தான் இருப்பாங்க, கெண்டியில் கெண்டி ஆக்கள் மட்டும்தான் இருப்பாங்க.
இங்க எல்லாம்
ஆனால் இங்கே அப்படி இல்லை, எல்லா மொழிகளும் ஆக்கள் இருக்காங்க. எல்லா மொழிகள் ஆக்களும் சந்தோஷமாக சகோதரத்தனமாக இருக்கும்,
அதான் மொழி ஒன்று தெரிஞ்சா வந்து அதெல்லாம் பிரச்சனை இல்லை தானே.
பிரச்சனை இல்லை.
மொழி தெரியாதானே ஒரு சிக்கல். மாதிரி கலந்துரையாட
ஆனால் மொழி தெரிஞ்சாலும் தெரியலாட்டி அன்பு தான் முக்கியம்.
அன்புதான் முக்கியம்.
அன்பாக இருந்தால் யாரோட இருக்கலாம்.
கரெக்டா. அண்ணா வந்து இவ்வளவு நேரம் தன்னை வியாபாரத்தை விட்டு எங்களோட காய்ச்சதுக்கு மிக்க நன்றி அண்ணா. குழம்புல எந்த இடம்?
அன்பே சிவம்.
அன்பே சிவம், வெள்ளவத்தை.
வெள்ளவத்து.
வெள்ளவத்தையிலேருந்து வந்துக்கிறீங்க. Right right right. எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நான் வருவேன் 4 மணிக்கு தான் வருவேன்.
4 மணி.
ஆனால் எனக்கு முதல்ல வந்து 2 மணிக்கு 1 மணிக்கு வர்றாங்க இருக்காங்க.
Right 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 right. இப்படி இங்கே அப்படியோ பரபரப்பாகவே இருந்து கொண்டிருக்கு இந்த இடம். சந்தோஷமா நான் உங்களோட ஆட்சியை சந்திப்போம். இந்த நண்டுகள்லாம் வந்து சின்ன நண்டுகள், இதை விட பெரிய நண்டுகள் வந்து எங்களை பகுதியில் இருக்கும்.
இப்போ அந்த அண்ணா சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த மீன் சந்தையை வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் நேரம் சென்று வந்தோம். இல்லாட்டி இதை விட வந்து இன்னுமே வந்து பரபரப்பாக காணப்படும். அதோட கணக்க பேர் வியாபாரிகள் வந்து நின்று வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 1 மணிக்கு வந்து இது ஸ்டார்ட் ஆகும்னு சொன்னவ. அதோட இங்கே இருந்த அண்ணாமார் 2-3 தமிழ் அண்ணாமார் காய்ச்சிட்டு சொன்னவ வந்து யாழ்ப்பாணத்தில் எல்லாமே விலை தான். இப்போ இலங்கை ஃபுல்லாக விலையேறதுக்கு காரணமே யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் தான் ரெண்டு மாதிரி சொல்லியிருந்தவர். அதோட வந்து யாழ்ப்பாணம், முல்லைத்தீவு, மன்னார், மற்றது கிளிநொச்சி அப்படியான பகுதிகளில் இருந்தால் வெயிலுக்கே மீன் வருது. ஆனால் அங்கே விற்கிறத விட பல மடங்கு இங்கே விலை குறைவாக இருக்குது. என்னன்னு இப்படி விற்கக்கூடிய மாதிரி இருக்குன்னு எனக்கு தெரியலை. அப்போ அன்னிட்ட பம்பளா கேட்க அவர் சொன்ன விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து வெளிநாட்டில் இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து அமெரிக்கா, லண்டன், சுவிஸ், பிரான்ஸ் அப்படி இருக்கிறார்கள் மாதிரி பெம்பளா சொல்லியிருந்தவர். ஆனால் இதில் வந்து வெளிப்படையாக அவர் காய்ச்சபடியாக இதில் ஒரு சின்ன ஒரு கருத்துண்டு. மக்களோட கருத்து யாழ்ப்பாணத்தை பற்றி என்ன மாதிரி நினைக்கிறோம்ன்றதையும் வந்து இதில் அறியக்கூடிய மாதிரி இருந்தது. என்ன நாங்கள்லாம் இங்கே நினைக்கிறது இலங்கை யாழ்ப்பாணத்தில் எல்லாத்தையும் விலையாக கொடுக்குறாங்கன்னு. ஆனால் வெளியில் இருக்கிறார்கள் வந்து யாழ்ப்பாணத்தால் தான் இலங்கையிலேயே விலை கூடுது என்று சொல்லிவிட்டு.
இலங்கையிலே விலை கூட. ஆனா இது நாங்க ஆட்டோ ட்ரிப்லயுமே உணர்ந்தோம். நாங்க கவனிச்சீங்களா?
அதான் ஏன்னா வந்து யாழ்ப்பாணத்துல எல்லாமே வந்து விலை கூட. நாங்கள்
100 ரூபா நெத்தல விற்கிறதுன்னா என்ன விலைக்கு எடுத்திருப்பீங்க?
அதான்
நட்டத்துக்கு வந்து கொடுக்க மாட்டேன் தான்.
ஆனா 2-3 விஷயம் பாசிட்டிவா கொஞ்சம் இந்த யாழ்ப்பாணத்து
அதான் அதான்
இல்ல அந்த
ஆக்கள்லாம் இப்ப என்னன்னு சொல்ற, இப்படி விலை கூட்டி விட்டது.
எடுத்து விட்டது, தூக்கி விட்டது அடுத்த.
அடுத்து மற்றது கொஞ்சம் நல்ல நாடுகளுக்கு போயிட்டு நாட்டை தூக்கி விடுறது, மக்களுக்கு உதவி செய்யறேன்னு சொல்லி தனிப்பட்ட முறையிலுமே கணவர் கதைச்சவர்.
அதுன்னு சொன்ன இப்போ இலங்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதே யாழ்ப்பாணம் தான் என்ற மாதிரி அந்த அண்ணா சொல்லியிருந்தவர். சரி, சந்தோஷம்,
இருந்தாலும் சில விஷயங்கள் கசப்பா இருந்தாலும் அதான் உண்மை.
அதை ஏற்றுக்கொள்ள சரி, எப்படி இன்றைக்கு பார்த்துட்டோம். இனி இதுல இருந்து வந்து நாங்கள் அடுத்த இடத்துக்கு வந்து போகிறோம். கொழும்புல நல்ல ஃபன்னான விஷயங்கள் வீடியோஸ் வந்து கொண்டிருக்கு. வீடியோஸுக்கு அப்பாலும் நல்ல ஃபன்னாக போய்கொண்டிருக்கு. சரி, அடுத்த காணொலியில் சந்திப்போம்.